அவ்வையார் எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார் பூச்சியம் பாராத பயிரும் கெடும் இரண்டு பாசத்தினால் பிள்ளை கெடும் மூன்று கேளாத கடனும் கெடும் நான்கு கேட்கும்போது உறவு கெடும் ஐந்து தேடாத செல்வம் கெடும் ஆறு திகட்டினால் விருந்து கெடும் ஏழு ஓதாத கல்வி கெடும் எட்டு ஒழுக்கமில்லாத வாழ்வு கெடும் ஒன்பது சேராத உறவும் கெடும் பத்து சிற்றின்பன் பெயரும் கெடும் பதினொன்று நாடாத நட்பும் கெடும் பன்னிரண்டு நயமில்லா சொல்லும் கெடும் பதிமூன்று கண்டிக்காத பிள்ளை கெடும் பதினான்கு கடன்பட்டால் வாழ்வு கெடும் பதினைந்து பிரிவால் இன்பம் கெடும் பதினாறு பணத்தால் அமைதி கெடும் பதினேழு சினமிகுந்தால் அறமம் கெடும் பதினெட்டு சிந்திக்காத செயலும் கெடும் பத்தொன்பது சோம்பினால் வளர்ச்சி கெடும் இருபது சுயமில்லா வேலை கெடும் இருபத்தொன்று மோகித்தால் முறைமை கெடும் இருபத்திரண்டு முறையற்ற உறவம் கெடும் இருபத்தி மூன்று அச்சத்தால் வீரம் கெடும் இருபத்தி நான்கு அறியாமையால் முடிவு கெடும் இருபத்தைந்து உழுவாத நிலமும் கெடும் இருபத்தாறு உழைக்காத உடலும் கெடும் இருபத்தேழு இறைக்காத கிணறும் கெடும் இருபத்தெட்டு இயற்கையழைக்கும் நாடும் கெடும் இருபத்தொன்பது இல்லா வம்சம் கெடும் முப்பது இரக்கமில்லா மனிதம் கெடும் முப்பத்தொன்று தோகையினால் துறவு கெடும் முப்பத்திரண்டு துணையில்லா வாழ்வு கெடும் முப்பத்தி மூன்று ஓய்வில்லா முதுமை கெடம் முப்பத்தி நான்கு ஒழுக்கமில்லா பெண்டிற்கெதம் முப்பத்தைந்து அளவில்லா ஆசை கெடும் முப்பத்தாறு அச்சப்படும் கோழை கெடம் முப்பத்தேழு இலக்கில்லா பயணம் கெடும் முப்பத்தெட்டு இச்சையினால் உள்ளம் கெடும் முப்பத்தொன்பது உண்மையில்லா காதல் கெடும் நாற்பது உணர்வில்லாத இனமும் கெடும் நாற்பத்தொன்று செல்வம் போனால் சிறப்பு கெடும் நாற்பத்திரண்டு சொல் பிறந்தால் பெயரும் கெடும் நாற்பத்தி மூன்று தூண்டாத திரியம் கெடம் நாற்பத்தி நான்கு தூற்று பேசும் உறையும் கெடும் நாற்பத்தைந்து காய்க்காத மரமும் கெடும் நாற்பத்தாறு காடழிந்தால் மழையும் கெடும் நாற்பத்தேழு குறி பிறழ்ந்தால் வேட்டை கெடும் நாற்பத்தெட்டு குற்றம் பார்த்தால் சுற்றம் கெடும் நாற்பத்தொன்பது வசிக்காத வீடும் கெடும் ஐம்பது வறுமை வந்தால் எல்லாம் கெடும் ஐம்பத்தொன்று குளிக்காத மேனி கெடும் ஐம்பத்திரண்டு குளிர்ந்து போனால் உணவு கெடும் ஐம்பத்தி மூன்று பொய்யான அழகும் கெடும் ஐம்பத்தி நான்கு பொய்யுரைத்தால் புகழும் கெடும் ஐம்பத்தைந்து துடிப்பில்லா இளமை கெடும் ஐம்பத்தாறு துவண்டித்தால் வெற்றி கெடும் ஐம்பத்தேழு தூங்காத இரவு கெடும் ஐம்பத்தெட்டு தூங்கினால் பகலும் கெடும் ஐம்பத்தொன்பது கவனமில்லா செயலும் கெடும் அறுபது கருத்தில்லா எழுத்தும் கெடும் கெடாமல் பாதுகாக்க வேண்டியது அவரவர் பொறுப்பு